நாங்கள் செய்த முட்டாள்தனம் தான் எங்களுடைய தோல்விக்கு முக்கியமான காரணம். இலங்கை அணி கேப்டன் இப்போது மிக மிக உருக்கமாக ஒரு சில பேட்டி அளிச்சிருக்காரு. நேற்று இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் மேட்ச் நடந்தது. இந்த முதல் T20 மேட்ச்சில் இந்தியா எடுத்தோடனே பேட்டிங் பண்ணாங்க. அதற்கு காரணம் இலங்கை அணி கேப்டன் முதல்ல டாஸை வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணி பேட்டிங்கை கொடுத்தாரு. அப்படி பேட்டிங் பண்ண இந்தியா எடுத்த உடனே சூப்பராக ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஜெய்ஸ்வால் ஆரம்பித்து நம்ம ரிஷப் பந்த் வரைக்கும் எல்லாருமே அற்புதமாக செலக்ட் பண்ணியிருந்தாங்க. சூர்யா 58 ரன் அடிச்சிருந்தாரு. ரிஷப் பந்த் 49 ரன்களில் அவுட் ஆயிட்டாரு. இல்லைனா அவரும் கூட அரைசதம் அடிச்சிருப்பாரு. இந்தியா நேத்தி ப்ளே பண்ணி கிட்டத்தட்ட 213 ரன் அடிச்சிருந்தாங்க 7 விக்கெட் இழப்புக்கு. 200 ரன்னை தாண்டி அடிச்சிட்டாலே ஈஸியாக மேட்சை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நம்பிக்கையில் இருந்த இந்தியாவுக்கு அடுத்ததாக பவுலிங் போடும்போது இன்னும் கூட சூப்பராக அமைஞ்சது. பவுலிங்கில் எடுத்த உடனே இலங்கை அணி முதல்ல ஒரு 110 வரை ரன் வரைக்கும் கொஞ்சம் ஆட்டம் காட்டுற மாதிரி தெரிஞ்சது. அதன் பிறகு இந்தியா அசால்ட்டாக இலங்கையை சுட்டிட்டாங்க. சொல்லப்போனால் 43 ரன் வித்தியாசத்தில் இந்தியா ஒரு அற்புதமான வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு பிறகு இந்தியா மற்றும் இலங்கை அணி கேப்டனை கூப்பிட்டு உங்களுடைய வெற்றி தோல்வி குறித்து பேசியிருக்காங்க. அதில் சூர்யா நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி இலங்கை அணி கேப்டனை கூப்பிட்டு உங்களுடைய தோல்விக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய T20 match ODI மேட்ச்சில் நீங்கள் ஜெயிப்பீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அதில் இலங்கை அணி கேப்டன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணமாக பார்க்குறது அவங்களுடைய பேட்டிங் தரம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எங்கள் சைடில் கொஞ்சம் மோசமான ஃபீல்டிங் இருந்துச்சு, அதை நான் ஒத்துக்கிறேன். எங்களுடைய மோசமான ஃபீல்டிங் தான் இந்தியாவை ஜெயிக்க வச்சிருக்கு. எங்களுடைய பவுலர்கள் நேற்று கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. பத்ரினா ஒரு 4வது விக்கெட்டுக்கு அப்புறம் தான் அவர் சூப்பராக ப்ளே பண்ணி விக்கெட் எடுத்தார். ஆனால் அவரை நான் கொஞ்சம் முன்னாடியே களமிறக்கிருக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேன். அவரை பவர் பிளேக்கு அப்புறம் இறக்குனது தான் நான் பண்ண மிகப்பெரிய தவறு. இல்லை அப்படின்னா பத்ரினாவை முன்னாடியே இறக்கி அட்டாக் பண்ணியிருந்தா அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா இந்த அளவுக்கு ரன் அடிச்சிருக்க முடியாது. எங்களுடைய பவுலர்கள் ஒரு சில பேர் ரன்களை அதிகமாக விட்டு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஃபீல்டிங்கும் சரியாக பண்ணலை. இதுதான் நாங்கள் பண்ண தவறு. அதே மாதிரி எங்களுடைய பேட்டிங்லேயும் என்ன நினச்சாங்கன்னு தெரில, எங்கள் 2 பேருக்கு அப்புறம் யாரும் சரியாக ப்ளே பண்ணல, நானும் சரியாக ப்ளே பண்ணல, அதை நான் ஒத்துக்கிறேன். நாங்கள் பண்ண சின்ன சின்ன விளையாட்டுத்தனம் தான் நேற்று எங்களுடைய தோல்வியை எங்களுக்கு பரிசளிச்சிருக்கு. கண்டிப்பாக நாங்கள் இதை சும்மா விட மாட்டோம். அடுத்தடுத்த T20 மேட்ச்சில் இன்னும் 2 மேட்ச் இருக்குது. அந்த 2 மேட்ச்லையுமே கண்டிப்பாக இலங்கை நாங்கள் தான் தொடர்ந்து ஜெயிக்க போகிறோம். இந்தியா நினச்சிக்கலாம் எங்களை ஈஸியாக வீழ்த்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அடுத்து வரக்கூடிய 2 மேட்சுமே இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக மாறப்போகுது. அடுத்த 2 மேட்ச்லையுமே நாங்கள் யார் அப்படிங்கிறத இந்தியாவுக்கு கரெக்டாக ப்ரூவ் பண்ணுவோம். அடுத்த மேட்ச் விளையாட போகிற கிரவுண்டில் நாங்கள் இது வரைக்கும் எத்தனையோ மேட்ச் விளையாண்டு ஜெயிச்சிருக்கோம். அதனால் இனி வரக்கூடிய மேட்ச் எல்லாமே எங்களுக்கு தான் சாதகமாக இருக்க போகுது. இந்தியா எங்களை ஈஸியாக வீழ்த்தணும்னு நினச்சாங்க இல்லையா, கண்டிப்பாக இந்தியா நினைப்பாங்க ஏன்டா அவங்கள வீழ்த்தணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க யோசிக்கிற அளவுக்கு அடுத்த 2 மேட்சும் ஓடிஐ மேட்ச்லையும் நாங்கள் யாருங்கிறத முழு பலத்தோட ப்ரூவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இப்போது இலங்கை அணி கேப்டன் கொந்தளிச்சு பேசியிருக்காரு. அதனால் முதல் மேட்ச் இந்தியாவுக்கு சாதகமாக அமைஞ்சாலும் கூட அடுத்தடுத்த 2 மேட்சுமே கண்டிப்பாக இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு கடும் சவாலாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவர் பேசுகிற விஷயங்கள் இப்போது ரசிகர்களுக்கு சின்னதாக ஒரு பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு.